தொழுகையில் செய்யக்கூடாத 10 தவறுகள். 1. வேண்டுமென்றே தொழுகையை தாமதப்படுத்துதல். 2. அவசர அவசரமாக குர்ஆன் ஆயத்துக்களை ஓதுதல். 3. தொழுகும் பொழுது கண்களை மூடி தொழுதல். 4. தொழுகையின் போது நெற்றியில் தலையில் படும் இடத்தை கவனம் செலுத்தாமல் இருப்பது. 5. ஜமாத்தாக தொழும்போது இமாம் நகர்வதற்கு முன்னரே நகர்வது. 6. சஜிதாவை முறையற்ற முறையில் செய்வது. 7. தொழுகையின் போது வலது, இடது அல்லது மேல் நோக்கி பார்ப்பது. 8. தொழுகை அவசர அவசரமாக தொழுவது. 9. நோயின் போது அல்லது பயணத்தின் போது தொழுகையை தவிர்ப்பது. 10. தொழுது கொண்டிருக்கும் போது ஒரு நபரின் முன் கடந்து செல்வது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தொழுகையை சரியான முறையில் நம்ம தொழுக வேண்டும். இந்த 10 விஷயத்தில் ஒரு விஷயம் நம்ம செஞ்சாலும் கூட அல்லாஹ் நம்மளுடைய தொழுகையை ஏற்றுக்கொள்ள மாட்டான். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த வழியை பின்பற்றுங்க. அல்லாஹ்வை நேரில் சந்திக்கக்கூடிய பாக்கியம் எதில் கிடைக்குதுன்னா நம்ம தொழுகையில் தாங்க கிடைக்கிது. அதனால தொழுகையை சரியான முறையில் தொழுவுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களையும் தொழுக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.